என்னடா இந்த குச்சியில் தண்ணி பாக்கெட் கட்டி விட்டுருக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இப்படி பண்ணால் மரம் தழுக்குன்னு சொன்னாங்க. அதனால தான் ட்ரை பண்ணி பார்த்துருக்குறேன். இது என்ன மரம்னு பார்த்தீங்கன்னா முருங்கை மரம். இந்த முருங்கை மரம் வந்து விதையிலேருந்து வளர்த்தது தான். இது நல்ல ஓரளவு நல்லாவே வளர்ந்துருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து பழைய வீடியோங்க. இப்படி தான் இருந்துச்சு முருங்கை மரம். சூப்பராக இந்த அளவுக்கு நல்லா வளர்ந்து வந்துட்டு இருந்துச்சு. கொஞ்ச நாள் கழித்து திடீர்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எல்லா இலையுமே உதிர்ந்துட்டு, சரி முருங்கை மரத்தை கட் பண்ணி விட்டா வளரும் அப்படின்ட்டுன்னு கட் பண்ணி விட்டேன். நிறைய உரமும் போட்டு பார்த்தாச்சு, சுத்தமாக வளரவே இல்லை. சரி வேண்டாம் அப்படின்னா இதை எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஒரு நாள் காலையில் தண்ணி ஊற்றிட்டு இருக்கும்போது எங்கள் நெய்பர் ஒருத்தங்க வாக்கிங் போயிட்டு இருந்தாங்க. அந்த கிராண்ட்மா வந்து பார்த்துட்டு, இது வந்து முருங்கை மரம் தானே, இது வளரவே இல்லையா, நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன பிளாஸ்டிக் கவரில் தண்ணி ஊற்றி அது மேலே வந்து இந்த மாதிரி கெட்டி விட்டுட்டாங்க. அந்த பிளாஸ்டிக் கவருக்குள்ளே குச்சி இருக்கிற மாதிரி, அந்த நுனி இருக்கிற மாதிரி கெட்டி விட்டுட்டாங்க. கொஞ்ச நாள் கழித்து பாருங்கள், கண்டிப்பாக வளரும்னு சொல்லிட்டு போனாங்க. அவங்க சொன்ன டிப்ஸ் ஒர்க் ஆச்சா இல்லையா, இந்த மரம் தழுத்துச்சா இல்லையா அப்படிங்கிறத அடுத்த shorts இல் கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த மாதிரி garden வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.